ஆசீர்வதிக்கும் தெய்வம் இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோவேல் 2:24. களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வார். அன்பு சகோதர சகோதரியே, எதை குறித்தும் பயப்படாதீயுங்கள். வறண்ட கலங்கள், ஒன்றுமே இல்லாத கலங்கள் இயேசுவின் நாமத்தினால், தானியத்தால், ஆசீர்வாதத்தால் இன்று நிரம்பும். கர்த்தரை தேடுதலுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஏனென்றால் நிறைவானவர் இயேசு உனக்குள் வந்துவிட்டால், அதாவது நமக்குள் வந்துவிட்டால் குறைவு என்பதே இல்லை. நிறைவானவர் உள்ளே வந்தால் குறைவுகளுக்கு இடமே இல்லை. ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் நிரம்பி வழிந்தோடும். குறைவாய் காணப்பட்ட கலங்கள், குறைவுபட்ட ஆலைகள் எல்லாம் தானியத்தினாலும் திராட்சை ரசத்தினாலும் எண்ணெயினாலும் வழிந்தோடும்படி கர்த்தர் கிருபை செய்வார். இந்த வார்த்தை கேட்கும் அன்பு உள்ளங்களே, இக்காலை வேளையிலே இரட்சகரை நோக்கி பார்ப்போம், இயேசுவை நோக்கி பார்ப்போம், அவருடைய நாமத்தில் கேட்போம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் குறைவு என்பது இருக்கக்கூடாது. எல்லா குறைகளை நிறைவாய் மாற்றும். ஆசீர்வாதத்தினால், சந்தோஷத்தால், சமாதானத்தால், செழிப்பால், சுகத்தால், பலத்தால், ஆரோக்கியத்தால் அளவில்லாமல் எங்களை நிரப்பும். பொருளாதார தேவைகள், பண தேவைகளை கர்த்தர் சந்தியும். குறையவே இல்லாமல் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாய் வழி நடத்தும். ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழிந்தோடட்டும். போதும் என்று சொல்கிற அளவுக்கு ஒவ்வொருவரையும் அபரித விதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா இகபர நன்மையினால் அனைவரையும் நிரப்புங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. ஆமேன்.